Hi friends, welcome to Gomu's lifestyle. வெண்டைக்காயை தோசைக்கல்லில் வச்சு சூடு பண்ணால் போதும். எதுக்காக சூடு பண்ணுறோம் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான நம்ம வேலையையும் காசையும் மிச்சப்படுத்தக்கூடிய டிப்ஸாக சொல்லியிருக்கிற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம முகம் நல்லா பள பளன்னு பிரைட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய க்ரீம் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய க்ரீம் எதுவாக இருந்தாலும் அதை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு டைம் போடுற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் எந்த பவுடர் முகத்துக்கு போடுவீங்களோ அந்த பவுடரில் கொஞ்சமாக அந்த க்ரீமுக்கு மேலே கொஞ்சமாக தூவி விட்டுக்கோங்க. இந்த ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து தெரியணுங்கிறதுக்காக இந்த மாதிரி சின்ன பிளேட்டில் வச்சு செஞ்சு காட்டுறேன். நீங்கள் கையிலே வச்சுட்டு நம்ம போடும்போது இந்த மாதிரியே வந்து ரெடி பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது நல்ல ஒரு க்ரீம் வந்து ரெடி ஆயிருச்சுது. இந்த க்ரீமை முகத்தில் போட்டோம்னா முகம் நல்லா பள பளன்னு பிரைட்டாக இருக்கும். இதுக்கு மேலே வந்து நம்ம பவுடர் எதுவும் போடணும் தேவையே இல்லை. க்ரீமை மட்டும் போட்டுட்டு அதுக்கு மேலே பவுடரை வந்து போடுவோம். அந்த மாதிரி போடுறதுக்கு பதில் இந்த மாதிரி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் போட்டு பாருங்க. நல்லா பிரைட்டாக பள பளன்னு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்க, போட்ட கைக்கும் போடாத கைக்கும் இருக்கிற வித்தியாசம். இந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தங்க நகைலாம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸு கொடுப்பாங்க நகைக்கடையில். இந்த பாக்ஸை வந்து நம்ம வீட்டில் நிறையா வச்சுருப்போம், தூக்கி தூர போட்டுருவோம். இல்லை அப்படின்னா எங்கேயாச்சும் ஓரமாக வந்து எடுத்து வச்சுருப்போம். இந்த பாக்ஸை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம். நம்ம வீட்டில் Aadhaar card, ATM card, PAN card, passport, ration card, bank passbook இந்த மாதிரி முக்கியமான கார்டெல்லாம் வச்சுருப்போம். இதை ஒரு கவரில் போட்டு பத்திரப்படுத்தி வச்சுருப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது கூட சில நேரத்தில் மிஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கவரை எங்கேயாச்சும் வச்சுட்டு தேடவும் செய்வோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி வேஸ்டான பாக்ஸில் நம்மளோட இந்த முக்கியமான கார்டெல்லாம் தூக்கி வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அது தூசியும் படாது, ரொம்ப பத்திரமா இருக்கும். நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இனிமேல் நகை கடையில் கொடுக்கக்கூடிய இந்த பாக்ஸ் எல்லாம் தூக்கி தூர போட்டுறாதாங்க, ரொம்ப பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போட்டுட்டு போகிற சாக்ஸு, ஆஃபீஸுக்கு போட்டுட்டு போகிற சாக்ஸ் எல்லாம் நம்ம வீட்டில் நிறைய இருக்கும். இந்த ரெண்டு சாக்ஸில் ஒரு சாக்ஸ் மிஸ் ஆயிருச்சுது அப்படின்னா நம்ம தேடி அலையுவோம். பீரோலில் வச்சாலுமே ஒன்று ஒன்று காணாமல் போயிடும். அந்த மாதிரி மிஸ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா ரெண்டு சாக்ஸையுமே ஒன்றா வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ரெண்டு சாக்ஸில் ஒரு சாக்ஸை மட்டும் இந்த மாதிரி மடிச்சிட்டு வாங்க. மடித்த சாக்ஸையும் இன்னொரு சாக்ஸையும் சேர்த்து மறுபடியும் இந்த மாதிரி மடிச்சிட்டு வாங்க. மடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த காலில் கொடுக்குற பகுதி ஒரு சாக்ஸில் இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி உள்ளே கொடுத்துட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா சாக்ஸு வந்து கலண்டு வரவே வராது, மிஸ் ஆகவே ஆகாதுங்க. நம்ம சாக்ஸை தேடி அலையணும்னு தேவையே இல்லை. இந்த வீடியோ இன்னொரு டைம் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மடிக்கிறதுக்கு 2 செகண்டு போதும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கலண்டே வராது. பீரோலில் வச்சாலும் கீழவும் விழவே விழாது. இனிமேல் சாக்ஸை மடித்து வச்சுட்டு தேடி அலையணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி மடிச்சிங்கன்னா இந்த டிப் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நிறைய பேர் சொல்கிறது அரிசி உளுந்தும் நான் கரெக்டான அளவு எடுத்து நான் ஊற வச்சு அரைச்சாலும் இட்லியே வரமாட்டுக்குன்னு சொல்கிறீங்களா? அப்போ இந்த டிப்ஸ் உங்களுக்கு தான். கடையில் வாங்குகிற மாவாக இருந்தாலும் வீட்டில் அரைச்ச மாவு உங்களுக்கு இட்லிக்கு வரவே இல்லைனாலும் இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட இட்லி நல்லா பஞ்சு மாதிரி புசு புசுன்னு இருக்கும். இந்த அளவுக்கு இட்லி மாவு எடுத்துருக்கிறேன். இட்லி மாவில் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து இட்லி அவிச்சு பாருங்கள். இட்லி மல்லிகைப்பூ மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி கலக்கி எடுத்தாச்சு. நான் இதில் உங்களுக்கு இட்லியும் அவிச்சு காட்டுதேன். இட்லி தட்டில் மாவை சேர்த்துக்கலாம். நீங்கள் கடையில் வாங்குகிற மாவும் சில நேரத்தில் கல் மாதிரி இருக்கும். அந்த மாவுலேயும் நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து இட்லி அவிச்சு பாருங்கள். இட்லி ரொம்பவே நல்லா வரும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம்தான் இட்லி தட்டை தூக்கி வைக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இட்லி தட்டை வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதும். இட்லி வந்ததுக்கப்புறம் வெளியில் எடுத்துட்டு நான் காட்டுறேன். இட்லியும் அவிஞ்சு வந்துருச்சுது. நான் இப்போ எடுத்து காட்டுறேன். இட்லி நல்லா சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு இட்லியே வரமாட்டேக்குது, நான் கரெக்டான அளவில் ஊற வச்சாலுமே உங்களுக்கு இட்லி வரலை அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் இட்லி அவிச்சு பாருங்கள். உங்களோட இட்லி மல்லிகைப்பூ மாதிரி சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இனிமேல் இட்லியே வரமாட்டேங்குதுன்னு வருத்தப்படவே வேண்டாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வெண்டைக்காயை தோசைக்கல்ல வச்சு பாருங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. எதுக்காக வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். குழம்புக்கு பொரியலுக்கு வெண்டைக்காய் யூஸ் பண்ணும்போது அந்த வெண்டைக்காயில் இருக்கிற மேல் பகுதியும் கீழ் பகுதியும் கட் பண்ணி தூர போட்டுட்டு நம்ம வெண்டைக்காவை கட் பண்ணி எடுப்போம். இனிமேல் வேஸ்ட்டுன்னு தூக்கி தூர போடக்கூடிய இந்த வெண்டைக்காவை தூக்கி தூர போடவே மாட்டேங்க. குழம்புக்கு பொரியலுக்கு வெண்டைக்காய் கட் பண்ணும்போது அந்த கொண்ட பகுதி வெண்டைக்காவை கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிருக்கிறேன். இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இரும்பு தோசை கல்லில் சப்பாத்திலாம் போட்டோம் அப்படின்னா மறுநாள் நம்ம தோசை சுடும்போது அந்த கல்லில் தோசை வந்து வரவே வராது, நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். அந்த மாதிரி சப்பாத்திலாம் போட்டுட்டு தோசை வரலை அப்படின்னாலும் இரும்பு கல் நார்மலாகவே உங்களுக்கு தோசை வரமாட்டேக்குதுன்னாலும் இந்த வெண்டைக்காய் வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் அடுப்பான் பண்ணி தோசை சுட்டு பாருங்கள். தோசை நல்லாவே வரும். அப்படி இல்லைன்னா தோசை சுடும்போதே நம்ம தோசைக்கல்லை வச்சு தேய்ச்சிட்டு தோசை சுட்டு பாருங்கள். தோசை வராத கல்லுலையும் தோசை நல்லாவே வரும். கொஞ்சமாக வந்து கல்லில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு சொட்டு எண்ணெய் போதும். இப்போ இதை பிடிச்சு நமக்கு தேய்க்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அது ஒரு பிடி மாதிரி இருக்கிறதுனால இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுட்டு தோசை ஊற்றணும் அப்படின்னா தோசையை திருப்பி போடும்போது நமக்கு ஒட்டாமல் நல்லா தோசை வரும். எப்பவுமே இரும்பு கல்லில் தோசை சுடும்போது வெங்காயம் தடவி தோசை சுடுவோம். அப்படி இல்லைன்னா கத்தரிக்காய் தடவி தோசை சுடுவோம். டெய்லி வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணி நம்ம சுடும்போது வெங்காயம் வந்து வேஸ்ட் ஆகும்.
அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி வெண்டைக்காய் கட் பண்ணும்போது இந்த வெண்டைக்காயில் இருக்கிற மேல் பகுதியை கட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தேவைப்படும் போது நம்ம எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நான் இப்போ தோசை ஊற்றிட்டு நான் திருப்பி போட்டு காட்டுறேன் எவ்வளோ நல்லா தோசை வருதுன்னு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வராத தோசை கல்லுக்கும் தோசை ரொம்பவே நல்லா வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லார் வீட்லேயுமே ஹாட் பாக்ஸ் யூஸ் பண்ணுவோம். சில டைமில் அந்த ஹாட் பாக்ஸில் வந்து நம்ம சூடாக சோறு வச்சாலோ இட்லி வச்சாலோ சப்பாத்தி வச்சாலோ சூடு வந்து தாங்காது. சீக்கிரமாகவே அந்த சாப்பாடோ சப்பாத்தியாக இருக்கட்டும் ஆறி போன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னா ஹாட் பாக்ஸில் நல்லா கொதிக்கிற வெந்நியை இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு பாக்ஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி ஆட்டி விட்டுக்கோங்க. ஆட்டி விட்டுட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு 20 நிமிஷம் கழித்து அந்த தண்ணியை தூர ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொடச்சிட்டு இட்லியோ சப்பாத்தியோ சாப்பாடோ வச்சு பாருங்கள். ரொம்ப நேரத்துக்கு சூடாக இருக்கும். இது ஹாட் பாக்ஸுக்கு மட்டும் இல்லை, பிளாஸ்கிலையும் காப்பி வெந்நீலாம் ஊற்றி வச்சோம் அப்படின்னா ரொம்ப நேரம் சூடு தாங்காது. அந்த மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி வெந்நியை ஊற்றிட்டு நீங்கள் மறுபடியும் ட்ரை பண்ணுங்கள். பாக்ஸில் ரொம்ப நேரத்துக்கு சூடு தாங்கும். கத்தி மங்கி போயிருச்சுது அப்படின்னா அதை ஷார்ப் பண்ணுறதுக்கு நமக்கு நிறைய டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த கேரட் துருவுற துருவி வந்து துருவவே மாட்டுக்குது அப்படின்னா இதை எப்படி நம்ம ஷார்ப் பண்ணுறது அப்படிங்கிறது நிறையா பேருக்கு தெரியாது. இது ஷார்ப்பாக இல்லை அப்படின்னா நம்ம ரொம்ப நேரத்துக்கு கேரட் எல்லாம் துருவணும் அப்படின்னா துருவிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும். கை தான் வலிக்கும், ரொம்ப நேரம் துருவுன மாதிரி இருக்கும். கொஞ்சமாக அலுமினிய ஃபாயில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டிக்கலாம். உருட்டிட்டு அந்த கேரட் துருவுற துருவியில் வச்சு இந்த மாதிரி கீழேயும் மேலேயும் நல்லா தேய்ச்சி விடலாம். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நல்லா ஷார்ப்பாயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் காயெல்லாம் துருவி பாருங்கள், நிமிஷத்தில் சீக்கிரமாகவே நம்ம துருவி முடிச்சிடலாம். இதனால் நம்ம டைம் சேவ் ஆகும். நல்லா கழுவிட்டு மறுபடியும் யூஸ் பண்ணுங்கள், அப்படியே யூஸ் பண்ணிடாதங்க. இன்றைக்கி நிறைய சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான டிப்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.